1947 தானே வந்து சுதந்திரம் கிடைச்சது. கிடையவே கிடையாதுங்க. 2024 தான் சுதந்திரம் கிடைக்குன்னு அர்த்தம். இந்திய கூட்டணி வந்தால் தான். அப்படி இல்லைன்னா ஒவ்வொருத்தன் வாழ தகுதியில் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது சமம்.
10 வருஷம் இருந்துட்டாங்க ரூலிங் பார்ட்டியா. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நீ சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரணும்ப்பா.
இவன் வந்து 1000 ரூபா நோட்டு செல்லாது, 2000 நோட்டு செல்லாதுன்றான். 2000 நோட்டை விட்டு விட்டு 500 ரூபாயை விட்டு 1000 ரூபா கட் பண்ணிட்டான். அப்போ வந்து 2000 நோட்டு வராறான்ட்டான். இப்போ 500 ரூபாய் வந்து கட்டு கட்டாக பார்த்தா நீ பிடிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு வந்து மோடி உள்ள செக் பண்ணால் எல்லாமே மாட்டிப்பாங்க. பாஜக எத்தனை பேர் சேர்றான்? சரஸ்குமார் எல்லாமே எதுக்கு சேர்றான்? நீ வந்து சொத்து வரி நிறைய இருக்கு, நீ தனித்தனியாக விலகுனீங்கன்னா நான் எல்லாமே ரைடு விட்டுருவேன்.
ஜப்பானில் போட்டாங்களே குண்டு ஹிரோஷிமா நாகசாகியில், எவ்வளோ வருஷம் ஆச்சு? இது வரைக்குமே அந்த இடத்துல புல்லுக்குள்ள முடியலாம். அதை விட உங்க 10 வருஷம் ஆட்சி ஆனாங்களே, இதை நிவர்த்தி பண்ணி எல்லாம் வெளியே வரணும்னா 3 தலைமுறை ஆயிரும்.
ஏன் காமராஜர் பிரைம் மினிஸ்டரா வரலன்னு தெரியல. அவர்கிட்ட ஐடியா கேட்டாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டிவிஜுவல் வந்தாங்கன்னா சந்தோஷம்தான்.
That Stalin will be PM, that Nitish will be PM, or Rahul will be PM, or Mamta will be PM. This is the chances.
ராகுல் காந்தி என்ன ஏங்க, முத முத ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் வந்து அலோஸ் பண்ணது அவர் தாங்க.
நம்ம ஒண்ணுமே கொடுக்காம டைனஸ்டி டைனஸ்ன்னு சொல்லியே ராகுல் காந்தியை ஒரு 20-15 வருஷமா வந்துட்டு பார்த்தோன்னா ஒண்ணுமே கொடுக்காம you are just depriving him out from opportunity. ஆனா வந்துட்டு பார்த்தோன்னா திரும்ப வந்துட்டு பார்த்தோன்னா அவரு வந்துட்டு அந்த போஸ்ட்டுக்கு லாய்க்கப்பட மாட்டாருன்னா முதல்ல கொடுக்கணும் அந்த விஷயத்த.
இந்த 2024 எலெக்ஷன்ல யார் வின் பண்ணுவாங்க?
எனக்கு வந்து காங்கிரஸ் ஜெயிக்கணும் தானே, இந்தியா கூட்டணி வின் பண்ணணும் தான். ஏன்னா வந்து ஒருத்தவங்க ஜெயிச்சா வந்து மோனோபோலி ஆகிடும்.
இந்தியா கூட்டணி வரும்னு இருக்காங்க. அப்படி வந்தால் ஸ்டாலினே பிஎம்மா கூட வரலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்தியா கூட்டணிக்கு there's plenty of chances there.
Definitely Modi will come.
Okay.
Yeah, there is no chance other will come.
ADMK ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஏடிஎம்கே இங்க ஜெயிச்சதுன்னா இப்போ மத்தியில வந்துட்டு மோடி கவர்மெண்ட்டுக்கு
மோடி கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்காது.
மோடிக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
இல்லை, மோடிக்கு சப்போர்ட் பண்ணல.
India will win BJP.
Okay okay. Whom do you really want to win?
Rahul Gandhi.
Overall Modi தான் பேக் வருவாங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் போலிங் பர்சன்டேஜ் மேபி ஆப்போசிஷனுக்கு கூட இருக்கலாம். மோடி தான் அஸ் ஆஃப் now வந்து தெரியுது மக்களுடைய இதில்.
சப்போர்ட் பண்ணுறவங்க வின் பண்ணால் நல்லாயிருக்கும்.
Obviously BJP.
எனக்கு காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை. எல்லா இடத்துலையும் போராடி போராடி வந்திருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கள் முதல்வர் வந்து ஸ்டாலின் தான் வரணும் நாங்கள் ஆசைப்படுறோம்.
மோடிக்கு சான்சஸ் கொஞ்சம் slightly better than India alliance அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
1947 தானே வந்து சுதந்திரம் கிடைச்சது. கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாதுங்க. 2024 தான் சுதந்திரம் கிடைக்குன்னு அர்த்தம். இந்திய கூட்டணி வந்தால் தான். அப்படி இல்லைன்னா ஒவ்வொருத்தன் வாழ தகுதியில் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது சமம்.
யார் எவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கவுங்க உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும், உழைச்சாதான் சாப்பிட முடியும். இதை மட்டும் அவங்க சரியாக செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில எல்லாம் முன்னுக்கு வந்துடலாம்.
அந்த ரிசல்ட்ல உங்களுக்கு சந்தோஷமா சார்?
I'm okay because nothing is gonna change. So எது இருக்குதோ, யார் வந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் இருக்கும். There is not gonna change.
இப்போ இது வரைக்கும் வந்தவள 10 வருஷம் நாங்கள் ஆட்சி ஆனோம். இவ்வளோ செஞ்சுருக்கோம் திட்டல் மாணவர்களுக்கு இது கொடுத்துருக்கோம், ஒவ்வொருத்தரில் பண்ணியிருக்கோம், இவ்வளோ செஞ்சிருக்கேன்னு ஒருத்தர் சொல்லலையே.
10 வருஷம், 10 வருஷம்ன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டேர்ம்ப்பா. அதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா they are just completely deprive out of creativity.
ம்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? 10 வருஷம் இருந்துட்டாங்க ரூலிங் பார்ட்டியா. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நீ சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரணும்ப்பா.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்கு?
ரிசல்ட் ஹாப்பியாங்கிறத விட மெஜாரிட்டி வந்து அதை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு தோணுது.
One person or one party government is the best government instead of having some collaboration or like this Gathbandhan parties.
Okay.
I think that Modi should come.
விலைவாசியிலேருந்து, எம்ப்ளாயிஸ்லேருந்து, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து, சுப்ரீம் கோர்ட்லேருந்து, இடிலேருந்து எல்லாமே வந்து ஒரு பிரைவேட் ஏஜென்சி மாதிரி வேலை செய்கிறாங்க மோடி கீழே.
அரசியல்வாதி வந்து அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவங்களா இருக்கணும், சேவையாளனாக இருக்கணும். தனக்கு தன் குடும்பம் எங்கே எவ்வளோ உருட்டலாம் பிறட்டலான் இருக்கவே கூடாது. இது வந்து மக்களுங்க தேர்ந்தெடுத்தவங்களுக்கு ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்ல முடியும்.
இந்த 10 இயர்ஸ்ல அவங்க நல்லது பண்ணியிருக்காங்களா, இல்ல அது அந்த ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
ஒரு இண்டிவிஜுவலாக நல்லது பண்ணிருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க சொல்றது வந்து ஹியூஜ் டேக்ஸ் பே பண்ணுறோம்.
ம்.
ஓகே, ஸோ 1 ருபி பண்ணோம்னா நம்மளுக்கு 29 காசு தான் வருதுன்னு சொல்கிறாங்க. என்ன பட் ஆனால் உத்தரப்பிரதேஷ்க்கு சம்திங் is totally different. 1 ரூபாய் அவங்களுக்கு 2 ரூபா 33 காசு கொடுக்குறேங்கிறாங்க.
ம்.
See, மக்களுக்கு எப்பவுமே சேஞ்ச் வேணும். இப்போ அதிமுக 10 வருஷம் இங்கே இருந்தாங்க, திமுக வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி ஓட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த சேஞ்ச் கண்டிப்பாக எல்லாருக்குமே நேஷனல் லெவல் கூட தேவைப்படும்.
ஓகே.
நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம்.
இவன் வந்து 1000 ரூபா நோட்டு செல்லாது, 2000 நோட்டு செல்லாதுன்றான். 2000 நோட்டை விட்டு விட்டு 500 ரூபாயை விட்டு 1000 ரூபா கட் பண்ணிட்டான். அப்போ வந்து 2000 நோட்டு வராறான்ட்டான். இப்போ 500 ரூபாய் வந்து கட்டு கட்டாக பார்த்தா நீ பிடிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு வந்து மோடி உள்ள செக் பண்ணால் எல்லாமே மாட்டிப்பாங்க.
ப்ரூஃப் is in புட்டிங்ன்ற மாதிரி நம்மள என்ன நினச்சிக்கிட்டாங்க, நம்மள ரொம்ப கேணையனாக்கிட்டாங்க, ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. நம்மளோட நாலேஜ், நம்மளோட எபிலிட்டி எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னமோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க சீரியஸாக.
10 வருஷம் ஆட்சி இந்த டிமானிட்டேஷன் இதெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் எங்களுக்கும் அது அவ்வளோ இது இல்லை. ரிட்டையர்ட் பீப்புள், முக்கியமாக நாங்கள் பென்ஷனர்ஸு, எங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இல்லை.
கேஸில் என்ன 100 ரூபா 50 ரூபா குறைக்கிறாங்க, திருப்பி 100 ரூபா போடுறாங்க, இப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு செய்ய மாட்டாங்களே. மோடி ஐயா வந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயா வந்தாலும் சரி, இப்போ ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்கிறாங்கன்னா அதை நிரந்தரமாக செய்யல.
பாஜக எத்தனை பேர் சேர்றான்? சரஸ்குமார் எல்லாமே எதுக்கு சேர்றான்? நீ வந்து சொத்து வரி நிறைய இருக்கு, நீ தனித்தனியாக விலகுனீங்கன்னா நான் எல்லாமே ரைடு விட்டுருவேன். கரெக்டாக ரைடு விட்டுருவேன். ரைடு விட்டா எல்லாமே பக்கத்தான் வரணும்னு தெரிஞ்சிருக்காங்க.
ஜப்பானில் போட்டாங்களே குண்டு ஹிரோஷிமா நாகசாகியில் போட்டு எவ்வளோ வருஷம் ஆச்சு? இது வரைக்குமே அந்த இடத்துல புல்லுக்குள்ள முடியலாம். அதை விட இவங்க 10 வருஷம் ஆட்சி ஆனாங்களே, இதை நிவர்த்தி பண்ணி எல்லாம் வெளியே வரணும்னா 3 தலைமுறை ஆயிரும். எல்லா ஸ்டேட்லையும் பூரா மிலிட்ரி வரும். மிலிட்ரி வந்து அரசு அதிகாரிகளை ஓட்டு எண்ணி கவுண்டிங்கில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்கள் சொல்கிறதா டெக்ளேர் பண்ணி சொல்லுவாங்க.
இப்போ ஒருவேளை இந்தியா கூட்டணி வந்தா வந்துட்டு நம்ம சைட்ல இருந்து ஒருத்தவங்க யாராவது பிஎம்மா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் இப்போ ஸ்டாலின் எல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ இவர் சிஎம் வந்து 3 வருஷம்ன்றார்ல, நீங்கள் குறை மட்டும் சொல்கிறீங்களே நிறைய. சரி, நீங்கள் என்ன செஞ்சீங்க? இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவரு நமக்கு மக்கள் பணம் கொடுத்தோடனே ஸ்டாலின் செய்தானே போறாரு. அப்போ இன்னும் வந்து மக்களுக்கு வந்து நிறைய கிடைச்சதுன்னா ஸ்டாலின் நல்ல பேர் வரும்ல, அது ஒரு ஏற்றுக்க முடியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? போட்டி போட்டு செய்யணும்.
காமன் மேன் டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து இந்தியா லெவலில் வச்சு பார்க்கும்போது பிக் சேலஞ்ச். காமராஜர்கிட்ட நிறைய பேர் ஐடியா கேட்ட அதே சூழ்நிலை ஏன் காமராஜர் பிரைம் மினிஸ்டராக வரலன்னு தெரியல. அவர்கிட்ட ஐடியா கேட்டாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டிவிஜுவல் வந்தாங்கன்னா சந்தோஷம்தான்.
ஸ்டாலினை நிறைய பேர் பரிந்துரைச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, எல்லாரும் சஜஸ்ட் பண்றாங்க.
இப்போ குஜராத்துக்கு எப்படி மோடி இருந்து நிறைய விஷயங்கள் பண்றாரோ, தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டாலின் போனாருன்னா நல்ல விஷயம் தானே.
அவர் தமிழ்நாட்டுக்கு நிறையா செஞ்சிருக்காரு, அதன் அடிப்படையில் வருவாருன்னு சொல்கிறாங்க.
பெனிஃபிட் எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும் இல்லையா? அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
That Stalin will be PM, that Nitish will be PM, or Rahul will be PM, or Mamta will be PM. This is the chances.
Our CM இருக்காரு. சிஎம் வந்து அப்புறம் ராகுல் காந்தி எதுக்கு இருக்காரு? இந்தியா கூட்டணி இது பண்ணது அவர் ஆல் இந்தியா கட்சி அதெல்லாம் இருக்காங்க. நாம தகுதி இல்லை என்ன சொல்ல, தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது.
எல்லாமே குவாலிஃபைடு பர்சன் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்களா இல்லை?
எப்பவுமே வந்து நார்த் சைடு தான் வந்து பிஎம்லாம் வந்திருக்காங்க. இங்கிருந்து யாரும் போனதில்லை. காமராஜுக்கு அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதா அப்புறம் அவரால் பண்ண முடியாமல் இருந்துச்சு. போகலாம்ல, யார் வேணா போகலாம்.
எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்கிறா, எங்கள் ஐயா 1000 ரூபா போடுறாரு, நீ ஏன் எனக்கு சாப்பாடு எனக்கு அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக போகிறாங்களே, அது எனக்கு சந்தோஷமான விஷயம் தான்.
வரவேற்பீங்க?
கண்டிப்பாக நான் வரவேற்பேன்.
Jayalalithaa we suppose to, I mean அவங்க அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான சான்ஸ் இருந்தது. But because of some health issues she was no more. But right now if someone is going from Tamil Naduனா that is well and good.
Modi இருக்கிறதுனால ஸ்டாலின் வந்தால் சரி, ஸ்டாலின் ராகுல் காந்தி தான் நல்லா இருக்கும்.
ஏன் ராகுல் காந்தி என்ன? ஏங்க முத முத ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் வந்து அலோஸ் பண்ணது அவர் தாங்க.
நம்ம ஒண்ணுமே கொடுக்காம டைனஸ்ட் டைனஸ்ட்னு சொல்லியே ராகுல் காந்தியை ஒரு 20-15 வருஷமா வந்துட்டு பார்த்தோன்னா ஒண்ணுமே கொடுக்காம you are just depriving him out from opportunity. ஆனால் வந்துட்டு பார்த்தோன்னா திரும்ப வந்துட்டு பார்த்தோன்னா அவர் வந்துட்டு அந்த போஸ்ட்டுக்கு லாய்க்கப்பட மாட்டாருன்னா முதல்ல கொடுக்கணும் அந்த விஷயத்த.
இன்னும் இந்தியாவில் என்னென்ன சேஞ்சஸ் சார் வரலாம்?
எஜுகேஷன், மெடிசன்,
இல்லை முக்கியமாக இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் நிறையா இருக்கணும், அது முதல்ல போகணுன்றது தான்.
Not depend on the jobs. They want to create the jobs by themselves.
As a citizen, I expect that they should provide us facilities by which we can grow.
Pensioners எவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம், அதுக்கெல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட் வரணும். அது இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்கணும்.
வாழ்வாதாரத்துக்கு மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், புரியுதுங்களா? சின்ன ஆளுங்களுக்கு பெரிய ஆளுங்களுக்கு என்று நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளு அப்படிலாம் கிடையாது. வேற்றுமை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக பண்ணி கொடுக்கணும்.
நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். மோடி வந்தாலும் சுத்தமாக எல்லாத்தையும் இறக்கிறார், ஊர்லேருந்து எல்லாத்தையும் இறக்கிறாரு. தமிழ்நாடுக்கு வேலையே கிடையாது.
ஒரு கட்சி ஒரு மதம் அப்படிங்கிற ஒரு சார்பற்று இருந்தது. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது என்னென்ன விளைவுகள்லாம் பண்ணாங்கன்னு?
I don't think they are have any favorism to Hindu or Muslim or Parsi or Sikh or
Every country has religious, but India பார்த்தோம்னா it is not like that. It is
இல்லை, உங்களுக்கே தெரியும்ல, நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க என்ன 10 வருஷமா என்ன நடந்திருக்கு அப்படின்றது. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக சொல்லணும்னா வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு இந்து கோயில் கட்டுற மாதிரி அதே ஒரு மசூதி கட்டி செலிப்ரேட் பண்ண மாட்டாங்கல்ல. கவர்மெண்ட்டே சொல்கிறேன், இந்து கோயில் கட்டி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அதே அந்த கவர்மெண்ட் வந்து மசூதி கட்டி செலிப்ரேட் பண்ணாதில்ல. அப்போ அதுவே இங்கே ஒரு பாரபட்சமாக தானே இருக்கும்.
அது ஆக்சுவலாக இது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் அது. அது நம்ம மதமாக பார்க்குறோம். ஸோ ஒரு செக்குலரிஸ்டிக் கண்ட்ரி கிடையாது இந்தியா.
மதத்தில் பிரிக்கக்கூடாது. ரத்தம் எப்படி போகுது? ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் தான். மதத்தை பிரிக்குதா?
We have equal number of mosques as like temples. அதே மாதிரி ஈக்குவல் நம்பர் ஆஃப் சர்ச்சஸும் இருக்கு. ஸோ நமக்கு இந்த வேறுபாடு கிடையாது, நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம்.
மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனால் மன்னராட்சி அதெல்லாம் போகிறாங்கல்ல. நீங்கள் வந்து வெளியே டூர்லாம் போக முடியாதெல்லாம் போடாது. அதோட சரி, சரிங்களா? இங்கே கிறிஸ்டின் முஸ்லீம்ல யாருமே கிடையாது, ஒன்லி அவங்க மட்டும்தான்.
மத அரசியல் யார் பண்ணாலும் தப்பு தான்.
ஆடுறவங்க இருக்கக்கூடாது, இல்லை இந்தி திணிக்கக்கூடாது. இந்தி வந்து அவங்களோட பாஷை. ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஆள் இல்லை, இந்திக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க.
இது வந்து மாநில கட்சி, பட் தமிழ்நாட்டில் எல்லாமே செய்யலாம். அப்படி பார்த்தா எல்லா இந்தியா கூட்டணியும் வராங்க. இப்போ கெஜ்ரிவால் வந்து பயங்கரம் பண்ணுறாரு. இப்போ அடுத்தது யார்? அகிலேஷ் யாதவ் அவர்கள். அவரு ஏங்க அதானி அம்பானி கொடுத்துட்டாங்க, அதானி அம்பானி கொடுத்துட்டாங்க பணம் பூரா. இந்தியா ஃபுல்லாக கவர்மெண்ட் இது பூரா பிரைவேட் போயிடுச்சு. இப்போ இனிமேல் வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம அதான் அவன் சொல்கிறதான் படிக்கணும், அவன் சொல்கிறதான் சாப்பிடணும். இந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக வர முடியாது, எல்லாமே வாங்கிடுவாங்க. இப்போ நீங்கள் எப்படி குஜராத்லேருந்து டெல்லி போய் சிஎம் பிஎம்மாக இருக்கீங்க? இதெல்லாம் வந்து ஓவரா இல்லையா? கருப்பு பணம் ஒழிச்சினாரு. ஏன் ஒழிச்சுன்னா கருப்பு பணம் ஒழிஞ்சது உண்மைதான். ஏன்னா மொத்த பணம் அவங்ககிட்டயே இருக்குது.
இன்னைக்கு பேசின பெரும்பாலானோர் சொன்ன விஷயங்கள் வந்துட்டு மாற்றத்தை விரும்புகிறோம் அப்படிங்கிறது தான். இந்த மாற்றம் நடக்குமா என்ன அப்படிங்கிறது நமக்கு ஜூன் 4 ரிசல்ட் அன்னைக்கு தான் தெரியும். யார் வந்தாலும் சரி, ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சாலும் சரி, இல்லை மோடி ஜெயிச்சாலும் சரி, ஸ்டாலின் வந்துட்டு பிஎம் ஆனாலும் சரி, நம்ம சைடு நம்ம மக்களாக மீடியாவாக வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் அவேராக இருப்போம், எல்லா விஷயத்துலையும் கேள்வி கேட்போம். எந்த பக்கட்டும் சாயாமல் எது உண்மையோ எது நியாயமோ எது நேர்மையோ அதன்படி மட்டும் போராடுவோம். போராடி நமக்கான விஷயங்களை வாங்குவோம். இந்தியா வந்துட்டு ஒரு இராணுவ ஆட்சியாவோ இல்லை வந்துட்டு ஒரு கொடுங்கோல் ஆட்சியாவோ மாற்ற முடியாது. ஏன்னா இங்கே மக்கள் சக்தி அப்படிங்கிறது எல்லாத்த விடையுமே ரொம்ப பெருசு. மக்களாக வந்துட்டு எப்படி ஜல்லிக்கட்டுக்கு இறங்கி நம்ம போராடணுமோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம இறங்கி போராடுவோம். நமக்கான நியாயம் நமக்கு கிடைக்காத போது நம்மளே அதை பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறதுல இங்கே எந்த மாற்றமும் இல்லை. யார் ஜெயிச்சாலும் சரி, யார் தோத்தாலும் சரி, நாம கேள்வி கேட்கறது தொடரும்.